உலகம் இது உங்க Hosur Viji's Ulagam. இது உங்க Hosur Viji's Ulagam. இது உங்க Hosur Viji's Ulagam. உலகம்.
Hello friends, welcome to my channel. Daily சமையல் பண்ணி பண்ணி போர் அடிச்சிச்சா? அப்போ அடுப்பே பற்ற வைக்காமல் இந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம் வாங்க. இந்த ஹெல்த்தியான சாலடை ஃபஸ்ட்டு எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துட்டு வந்துடலாம். அடுப்பே பற்ற வைக்க வேண்டியது இல்லைங்க இந்த ரெண்டு ரெசிபிக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ஆலிவ் ஆயில் எடுத்துருக்கிறேன். எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில். இது ஃபாரினில் கிடைக்கிறது. நீங்கள் இங்கே கூட நிறைய வெரைட்டி ஆலிவ் ஆயில் கிடைக்கிது. நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஹனியும் உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் எந்த இது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். லெமன்னு, வெங்காயம், கொடமிளகா ரெட் கலரு, எல்லோ கலரு, தக்காளி, அப்புறம் ஒரே ஒரு வெள்ளரிக்காய், கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை, உப்பு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் இது வேர்க்கடலை பாயில் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த சீட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக இந்த சாப்பர் கண்டிப்பாக அவசியங்க. அப்போ தான் நம்ம வந்து பொடுசாக அழகாக நீட்டாக கட் பண்ணி கொடுக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த சாப்பர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சாப்பர் இல்லைன்னா நீங்கள் வந்து துருவல் மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை இந்த க்யூப்ஸை கட் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். ஏன்னா இந்த ஹேண்ட் பிளெண்டரு, ஹேண்ட் சாப்பரு, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இந்த மாதிரி சாப் பண்ணணும். இதில் வந்து ஈவனாக ஒரே மாதிரி கட் பண்ணி கொடுக்குது. அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம குடமிளகா ரெட் கலரு, அதுவும் ஒரு ஒரு பீஸாக சேர்த்தா தான் நல்லா சாப் பண்ணுதுங்க. மொத்தமாக போட்டால் இது வந்து அந்த பிளேடில் போய் சிக்கிக்குது. அதனால் நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டு எல்லாத்தையுமே எல்லோ குடமிளகா, உங்கள்கிட்ட க்ரீன் இருந்தால் கூட நீங்கள் க்ரீன் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ட்ரையாக இருக்கிற காய்கறியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த கொஞ்சம் தண்ணி விடும் இல்லைங்களா, வெள்ளரிக்காய் தக்காளியெல்லாம் லாஸ்ட்டாக சேர்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ஒரே ஈவனாக பொடி பொடியாக கட் பண்ணிடுச்சு. இது சாலடுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால தான் சாப்பரில் பண்ணுங்கன்னு சொன்னது. அதுக்கப்புறமா தக்காளி, அது கூடவே கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம வெள்ளரிக்காய் சேர்த்தா நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி ஈவனாக.
எல்லாமே நல்லா சாப் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த வேக வச்ச வேர்க்கடலை, நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த சீட்ஸ் வேணாலும், கொண்டக்கடலை, பயிறு, அந்த மாதிரி எதுனாலும் வேக வச்சும் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நீங்கள் ஊற வச்சு கூட அப்படியே சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம ட்ரெஸ்ஸிங் இதுக்கு மேலே ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த ஒரு ஸ்பூன் ஆலிவ் ஆயில். உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லைன்னா குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். அது ஃப்ளேவர் இல்லாத குக்கிங் ஆயிலாக சேர்த்துக்குங்க, மற்றது நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்ல தேன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பொடிகள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் வந்து வறுத்து ஜீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கேன் அந்த தூள், அதுக்கப்புறம் உப்பு, இது மூணு தான் நல்லாயிருக்கும். இதை சேர்த்து அதில் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம அந்த சாலடில் சேர்க்கும்போது ஒரே ஈவனாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெஜிடபிளில் சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் கலந்திங்கன்னா எல்லாத்துலேயுமே உப்பு காரம் ஈவனாக பரவி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் என்னங்க, பரிமாற வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அடுப்பே பற்ற வைக்காமல் இந்த salad. அது கூட நான் அவல் தேங்காய் சர்க்கரை போட்டு தான் நான் கிளறி வச்சுருக்கேன். இது ஈஸியான ரெசிபி. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நேச்சுரல் இது அடுப்பு பற்ற வைக்காத ரெசிபிஸ் நிறைய செஞ்சு சாப்பிடுங்க. ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. Thank you.